வணக்கம். பங்குச்சந்தை முதலீட்டாளர்களை எச்சரிக்கும் ஜிம் ரோஜர்ஸ், பணமாக வைத்திருப்பது பெஸ்ட். இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளில் பெரும்பாலான மக்களுக்கு தற்போது முக்கிய முதலீட்டு தளமாக திகழ்வது பங்குச்சந்தைதான். சமீபத்திய பங்குச்சந்தை வீழ்ச்சி முதலீட்டு வல்லுநர்கள் மத்தியில் கலக்கத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அனுபவமிக்க அமெரிக்க முதலீட்டாளரான ஜிம் ரோஜர்ஸ் அடுத்த பங்குச்சந்தை வீழ்ச்சி மிகவும் மோசமாக இருக்கும் என்பதால் தனது சொத்துக்களில் பெரும்பாலானவற்றை பணமாக வைத்திருப்பதாக கூறியுள்ளார். ஏற்கனவே பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் நேற்றைய வீழ்ச்சியிலிருந்து எப்படி மீண்டு வருவது என தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் ஜிம் ரோஜர்ஸின் பேச்சு பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்கா மற்றும் சர்வதேச சந்தை ஒரு பிரச்சனைக்கு நீண்ட காலமாக காத்திருக்கிறது. ஆனால் இது தொடர்ந்து தாமதமாக வருகிறது. என்னுடைய முதலீட்டு போர்ட்போலியோவில் அதிகப்படியான தொகை பணமாக வைத்திருப்பது காரணம் அடுத்த பங்குச்சந்தை சரிவு என்பது என் வாழ்நாளில் மிக மோசமானதாக இருக்கும் என்று நான் நம்புவதுதான். இதற்கு முக்கிய காரணம் உலகில் அனைத்து நாடுகளிலும் அதிகப்படியான கடன் நிலுவையில் உள்ளது. இந்தியாவிலும் இப்போது கடன் உள்ளது. எனவே இதை கண்டு நீங்கள் கட்டாயம் கவலைப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும். நானும் அப்படிதான் கவலைப்படுகிறேன். இதனால் அடுத்து பங்குச்சந்தையில் ஏற்படும் வீழ்ச்சி மிகவும் மோசமாக இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. இந்த மோசமான சரிவின் ஆரம்ப கட்டமாகவும் இது இருக்கலாம். ஆனால் இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியாது என்று ஜிம் ரோஜர்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ் ஆர் கே.